ஒரே ஒரு பாட்டு திருப்புகள் தெரிய வேண்டாம் நிகைகமன் தெரிய வேண்டாம் நீ எப்படி இருந்தாலும் ஒரு முறை ஒரே ஒரு பாட்டு திருப்புகள் தெரிய வேண்டாம் நிகழ்கமன் தெரிய வேண்டாம் பிள்ளை தமிழ் தெரிய வேண்டாம் இந்த ஒரு பாட்டு தெரிந்தா போதும் உருவாய் அருவாய் உலகாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் சுகனே காஞ்சி மகாபெரியவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார் எனக்கு வருமானமே இல்ல சாமி என்ன பண்றதுனா ஒரு பேப்பர்ல இந்த பாட்டு எழுதி கொடுத்தார் வருமானம் வரும் என்னங்க இந்த பாட்டு எழுதுனா வருமானம் வருமா அதுலயே இருக்குதா பாரு அப்படின்னா குருவாய் வருவாய் வருவாய் என்ன ரெவென்யூ ரெவன்யூ துறைக்கு பேர் என்ன வருவாய் பேரு வருவாய் வருவாய் அருள்வாய் குகனி பாரு காசு அதுவே இருக்கடா போடா அப்படின்னா அந்த மாதிரி இந்த வேலை வச்சு வழிபாடு செய்ய வைக்கணும் முருகனுடைய எங்களுடைய உத்தரவு நீ எப்படி இருந்தாலும் ஒரு முறை ஒரே ஒரு பாட்டு திருப்புகள் தெரிய வேண்டாம் திருவருப்பா தெரிய வேண்டாம் பிள்ளை தமிழ் தெரிய வேண்டாம் இந்த ஒரு பாட்டு தெரிந்தா போதும் உருவாய் அருவாய் உலகாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் மறுவாய் அருள்வாய் சுகனே காஞ்சி மகா போய் ஒருத்தர் கேட்டார் எனக்கு வருமானமே இல்ல சாமி என்ன பண்றதுனா ஒரு பேப்பர்ல இந்த பாட்டு எழுதி கொடுத்தார் வருமானம் வருமா என்னங்க இந்த பாட்டு எழுதுனா வருமானம் வருமா அதுலயே இருக்குதா பாரு அப்படின்னா குருவாய் வருவாய் வருவாய்ன்னா என்ன ரெவென்யூ ரெவென்யூத்துறைக்கு பேரு என்ன வருவாய்த்துறைன்னு பேரு வருவாய் குருவாய் வருவாய் அருவாய் புகனை பாடுற காசு அதுவே இருக்கடா போடா அப்படின்னாரா அந்த மாதிரி இந்த வேலை வச்சு வழிபாடு செய்ய வைக்கணுங்கிறது முருகனுடைய எங்களுடைய உத்தரவு நீ எப்படி இருந்தாலும் ஒரு முறை ஒரே ஒரு பாட்டு திருப்புகள் தெரிய வேண்டாம் திருவருப்பா தெரிய வேண்டாம் பிள்ளை தமிழ் தெரிய வேண்டாம் இந்த ஒரு பாட்டு தெரிந்தா போதும் உருவாய் அருவாய் உலகாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் மறுவாய் அருள்வாய் சுகனே காஞ்சி மகா போய் ஒருத்தர் கேட்டார் எனக்கு வருமானமே இல்ல சாமி என்ன பண்றதுனா ஒரு பேப்பர்ல இந்த பாட்டு எழுதி கொடுத்தார் வருமானம் வரும் என்னங்க இந்த பாட்டு எழுதுனா வருமானம் வருமா அதுலயே இருக்குதா பாரு அப்படின்னா குருவாய் வருவாய் வருவாய் என்ன ரெவென்யூ ரெவென்யூ துறைக்கு பேர் என்ன வருவாய் பேரு வருவாய் குருவாய் வருவாய் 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 என்ன ரெவென்யூ ரெவென்யூ துறைக்கு பேர் என்ன வருவாய் பேரு வருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புகனி பாரு காசு அதுவே இருக்கடா போட அப்படின்னா அந்த மாதிரி இந்த வேலை வச்சு வழிபாடு செய்ய வைக்கணுங்கிறது முருகனுடைய எங்களுடைய உத்தரவு நீ எப்படி இருந்தாலும் ஒரு முறை ஒரே ஒரு பாட்டு திருப்புகள் தெரிய வேண்டாம் திருவருப்பா தெரிய வேண்டாம் தமிழ் தெரிய வேண்டாம் இந்த ஒரு பாட்டு தெரிந்தா போதும் உருவாய் அருவாய் உலகாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒலியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் சுகனே காஞ்சி மகா பெரியவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாரு எனக்கு வருமானமே இல்ல சாமி என்ன பண்றதுனா ஒரு பேப்பர்ல இந்த பாட்டை எழுதி கொடுத்தார் வருமானம் வரும் என்னங்க இந்த பாட்டு எழுதுனா வருமானம் வருமா டே அதுலயே இருக்குடா பாருறா அப்படின்னா குருவாய் வருவாய் வருவாய்னா என்ன ரெவென்யூ ரெவென்யூ துறைக்கு பேர் என்ன வருவாய் துறைன்னு பேரு வருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புகனி பாரு காசு அதுவே இருக்குடா போடா அப்படின்னா அந்த மாதிரி இந்த வேலை வச்சு வழிபாடு செய்ய வைக்கணுங்கிறது முருகனுடைய எங்களுடைய உத்தரவு